இந்த கோயிலை பற்றின சிறப்புகள், வரலாறு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த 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 கோயிலுடைய வரலாறு நீங்கள் கேட்டிருக்கும் போது, இது அந்த காலத்தில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்பு கம்பா நதி ஓடி இருக்கு.
ம்
கம்பா நதி ஓடி இருக்கும்போது அந்த நதி இந்த காலத்தில் மூங்கில் காடு, மூங்கில் காட்டில் தான் நெல்லையப்பருடைய கோயில் உருவாகுது. ஒரு ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி கோயில் நெல்லையப்பர் கோயிலில் ராமகோன்கின்ற ஐயா வந்து கண்டுபிடிச்சி அரசர்கிட்ட சொல்லுதாரு. அதுக்கப்புறம் கோயில் நெல்லையப்பர் கோயில் உருவாகுது. நெல்லையப்பர் கோயிலுடைய பாத்திப்பட்ட கோயில் தான் இந்த கோயில். அப்போ நான் வந்து சூரன் சம்ஹாரனுடைய வரலாறு இந்த இடத்துல ஒரு முருகரை வந்து தனி தவக்கோலத்தில் இருந்து சூரனை சம்ஹாரம் பண்ணதுக்கு இங்கே இருந்து அந்த சப்பரமும் அந்த வேலும் எடுத்து செல்றது. அப்போ இந்த கோயிலும் கட்டி கிட்டத்தட்ட நெல்லையப்பர் கோயில் கட்டக்கூடிய காலத்தில் அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷத்துக்குள்ள கோயில் இந்த கோயில். அப்படிங்கும்போது இதில் ப கம்பா நதி ஓடும் போது இதில் படித்தரெல்லாம் இருந்து மக்கள் குளிக்க வைக்க எல்லாமே இருக்கும்போது அப்போ வந்து இது வேணுவனம்.
ம்
வேணுவனம்னா மூங்கில் காடு. அந்த மூங்கில் காட்டில் தான் அந்த முருகனை வந்து கட்டுதாங்க. அந்த கோயிலை கட்டி அப்புறம் வந்து இங்கே சூரகனை சம்ஹாரங்கிறது காட்டில் இருந்து ஐதியப்படி அவர் சூரனை சம்ஹாரம் பண்ணதுக்கு விரட்டி போகிறதுக்கு சப்பரமும் வேலு. இந்த கோயிலில் ஒரு ஆறு அடி வேலு, இரும்பு வேல் இருக்குது. அந்த வேலு எடுத்து அவர் விரட்டி போகும்போது அந்த சூர சம்ஹாரம் சந்திமுலார் கோயில் பக்கத்தில் ஆரம்பித்து நான்கு ரதவியில் மேலே ரதவதி தெற்கு வடக்கு ரதவியில் அந்த சூரசம்ஹாரம் நடக்கிறது. அப்போ நான் சிறு வயதில் இருக்கும்போது இந்த கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருந்தக்கூடிய காலத்தில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அன்றைக்கி இருந்த நெல்லையப்பர் கோயில் நிர்வாகிகளிடம் நான் வந்து முறையிடும் போது நாங்களும் இளைஞர்களாக போய் முறையிட்டோம். அப்போ வந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறேன். அப்போ அன்னைக்குள்ள பட்டு அதவாள் பட்டு கோனார்ன்ற ஐயா வந்து வந்து கோயிலை பார்த்துக்கிட்டு இவ்வளோ மோசமாக இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆலயத்தினுடைய சாவியை என்னிடம் வந்து இங்கே வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சாவியை கொடுத்தார்கள். கிட்டத்தட்ட நாங்கள் இங்கே தெருவில் உள்ள இளைஞர்கள்லாம் அந்த இடத்துல தான் படுத்திருப்போம். ஏ ஆனால் எல்லாரும் அரசாங்க வேலை கிடைச்சிருக்கு, நிறைய பேர் பெரிய பெரிய எல்லாம் இருக்காங்க.
ம்
எனக்கும் என்ன இது கொடுப்பாரு அப்படின்னு நான் எதிர்பார்க்காம அவர் திண்டிலே படுத்து கிடந்தேன். கோயிலை சாவி எண்பத்தி ரெண்டுலேருந்து விளக்கு பூஜை நட மொத இந்த கோயிலேருந்து ஒரு ஒரு பல்பை கொண்டு போட்டேன்.
ம் ஆ
எண்பத்தாறில் கரண்ட் இழுத்தேன். அப்போ எண்பத்தி ரெண்டுலேருந்து விளக்கு பூஜை நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அங்கே கோயிலேருந்து கரண்ட் இழுத்து அதுக்கப்புறம் படிப்படி படிப்படியாக ஒன்று ஒன்றா நமக்கு இருக்கிறத வச்சு ஆன்மீக பணிகளும் மூலியமாக இறங்கிட்டு இருக்கோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நான் இணைச்சி கொண்டேன். எல்லாரும் கேட்பாங்க, நீங்கள் என்ன எப்படி இருக்கேன்னு. என்னுடைய புடி ஏக்கம் பிடிச்சிருக்கு, அது நல்ல ஏக்கம். அந்த ஏக்கத்தை பிடிச்சிருக்காலும் அந்த ஏக்கத்தில் எண்பதில் நான் முத முத மெம்பர் ஆகுறேன். பதினஞ்சு வயசில் மெம்பர் மெம்பர் ஆகுறேன். அந்த அடிப்படையில் வச்சு எனக்கு வந்து மக்கள் மத்தியில் ரெண்டு கட்சி வச்சு ஒரு பெரிய செல்வாக்கு ஏற்படுத்திக்கிட்டேன். அதே மாதிரி கோயில் வைத்து கோயிலுக்கு என்ன அடிப்படை தேவைகளோ அனைத்து பணிகளும் நம்ம செஞ்சுட்டு வந்தோம். அதே மாதிரி விளக்கு பூஜை நடத்தணும். இன்றைக்கி நம்ம இந்த இடத்துல இருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு மேயராக இருக்கிறோம். தமிழ்நாடுடைய முதல்வர் என்னை தே ஒரு எளிமையான முறையில் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் தான் என் வீட்டில் இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த சைக்கிள் எடுத்து அடிப்படை மக்களுக்கு என்ன தேவையோ அந்த பணிகளை போல் செஞ்சு வந்தோம். இன்றைக்கி மாநகரத்துடைய ஒரு மேயராக அன்றைக்கி அண்ணன் முதல்வர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கார். அந்த அவருக்கு எந்த ஒரு இது வந்துடக்கூடாதுன்னு இப்போ ரொம்ப கவனமாக நிர்வாகத்தையும் பொது இடத்துலையும் ரொம்ப கவனமாக எடுத்து அந்த நிர்வாகத்தை பண்ணி கொண்டு வரோம். இந்த ஆலயம் வந்து எப்படின்னா ஒரு ம ஒரு அதிசயங்கள்லாம் நிறைய இந்த ஆலயத்தில் நான் இருக்கக்கூடிய காலங்களில் இந்த அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. வாய் பேசாதவங்க இந்த ஆலயத்தில் வந்து வணங்கினா வாய் பேசக்கூடிய வாய்ப்பு நூறு பெர்சன்ட் நான் சொல்ல இருக்கேன்.
ம். ம்.
அவங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து அந்த ஆலயத்தினுடைய விபூதி எடுத்து அதில் நீங்கள் இது பண்ணினீங்கன்னா இருக்கும். நான் கடைசி செவ்வாய்க்கிழமை பால விஷயம் பண்ணுவேன். அதில் அந்த அந்த பால விஷயத்தை வாரி தீர்த்தத்தை குடித்து அது மூலியமாக நிறைய சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால் இந்த கோயிலுக்கு வந்து அருள்மிகு வேணுவனகுமார திருக்கோயிலுடைய இதுன்னா இது வள்ளி தெய்வனம் கிடையாது, தனி முருகர்.
ம். தனி முருகன் முருகர்
அதாவது பா தனி முருகர்னால அவர் பவர் சார்ஜ். வள்ளி தெய்வனம் இருந்தால் கணவன் மனைவி இருந்தால் ஒரு சாதுவோன் என்று ஒரு வரலாறு. அந்த முருகரை நம்ம தொட்டு பூஜை பண்ணின காலத்திலிருந்து இன்று வரைக்கும் நம்மளுடைய எந்த நோய் இல்லாமல் எந்த இது இல்லாமல் ஆரோக்கியமாக வந்து பக்தர்கள் இங்கே நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து அந்த ஆலயத்தை நம்மளும் இதாக இருந்தது, நம்மளும் அபிவிருத்தி பண்ணி இந்த கோயிலுக்கு என்னென்ன அடிப்படை தேவைகளோ அந்த பணிகளும் செஞ்சுட்டு வரோம். நல்ல விசேஷமான முருகர், முருகன் சொல்லக்கூடாது, வேணுவனகுமாரர்.
வேணுவனகுமார்.
அதனால இந்த ஆலயத்துக்கு வந்தால் நோய் இல்லாமல் வாழலாம். இந்த ஆலயத்தில் அவர் அள்ளி அள்ளி நமக்கு கொடுப்பார். அது தனி முருகனுங்கிறதுனால அந்த ஆலயத்தில் நல்லா வழிபடலாம்.
சுற்றி பார்த்தோம் சார். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ உள்ள அமைப்புகளும் ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த பணி வேலைகள்லாம் எப்படி அதை போயிட்டு இருக்கு சார்?
நமக்கு வந்து ஒரு மாதம் முப்பதாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளத்தை வந்து அது அவர் கொண்டு வந்து அவர் வியாபாரத்துமா அந்த உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. இது முதல்வருடைய மூலியமாக எனக்கு கிடைச்சிருக்கு. அதை நான் அந்த பணத்தை வந்து அப்படியே கரெக்டாக எடுப்பேன். என்னென்ன அடிப்படை தேவை. இன்றைக்கி கிட்டத்தட்ட நானும் மேயர் பதினாறு மாதம் ஆச்சு, பதினஞ்சு மாதமாக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் கையில் இருக்கிறத நான் யார்கிட்ட போய் டொனேஷன் வாங்குங்கலாம் கிடையாது. சேர சேர அந்தந்த மாதம் என்னென்ன கிடைக்கிறதோ அதை வச்சு நான் அந்த ஆலயத்துக்கு அப்படி இந்த கோயிலுக்கு கொண்டு வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எனக்கு என்னென்னா, எனக்கு ஒரு ஒரு நேரம் உணவுக்கு சாப்பாடுறதுக்கு வழி இல்லாமல் நான் அந்த திண்டில் படுத்து கிடந்தேன்.
ம்.
ஆமாம், சாப்பாடு எனக்கு கிடையாது. ஆமாம், அப்படி இருக்கும்போது அது ஒரு நிலையை நான் நினச்சேன். அப்போ நம்மளும் இந்த இடத்துல இன்றைக்கி ஒரு பெரிய இடத்துல உட்கார வச்சிருக்காரு. காரணம் அதுக்குடைய தமிழ்நாடுடைய முதல்வர் எனக்கு அந்த இடத்துல வந்து உட்கார்றதுக்கு காரணமாக இருந்ததுனால் அவரு தான் அந்த வாய்ப்பை முருகருக்கு நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டோம். பயன்படுத்திக்கிட்டு இந்த அந்த கிடைக்கக்கூடிய ச ஊதியம், அது கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன இதை சேதித்து நம்ம அந்த ஆலயத்துக்கு நம்ம செஞ்சு வருகிறோம். ஒரு ஒரு வித்தியாசமான எனக்கு நினைவு நினைவிட்டு ஒரு பயங்கரமான ஒரு நினைவுகள், மறக்க முடியாத நினைவுகள்னா, நான் விளக்கு பூஜை நடத்திக்கிட்டு இருந்தேன். விளக்கு பூஜை நடத்தும் போது ஒரு விளக்கு பூஜைக்கு நானூறுரூவா ஆகும்.
ம்.
அப்போ ஒரு திரி வெண்ணெய் கிண்ணெய் எல்லாம் கொடுப்போம். ஆனால் கொடுக்கும்போது அப்போ எனக்கு வந்து நாலு மணி ஆயிட்டு, கையில் எனக்கு வந்து ஒரு ரூபா கிடையாது. அப்போ விளக்கு பூஜை இதோட நான் நிப்பாட்டிட வேண்டியதான் அப்படின்னு நினச்சிட்டு நான் அந்த அரச மரத்தை, அரச மரம் நான் வச்ச அரச மரம் தான், மூங்கில் நான் வச்சது தான், மூங்கில் இந்த வேப்ப மரம் இதெல்லாம் நம்ம வச்சது தான், வில்வ மரம்லாம் வச்சுருக்கேன்.
Super sir.
ம ஆலயத்துக்கு என்ன தேவை வச்சுருக்கோம். அப்போ அந்த ஆறு அரச மரத்து திண்டில் நான் உட்காந்துருக்கும் போது நாலு மணி ஆகிட்டு நானும் ஒருத்தர் பேசியிருக்கேன், என்னப்பா வேணுவனகுமாரன் இன்னைக்கு விளக்கு பூஜை நடக்குமா நடக்காது தெரியலையே. என்னுடைய அண்ணன் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தார். அந்த கம்பெனி வீட்டு வாடகையை கொடுக்கறதுக்காக அந்த ஒரு அந்த நம்ம வீட்டிலுடைய குடியிருந்தக்கூடிய பகுதி அந்த அம்மா சரஸ்வதி அம்மாங்கிறவர் வந்து, ஐயா உங்கள் சகோதரனை பார்க்கணும், லேட் ஆகிட்டு காலையில் அண்ணன் வேலைக்கு போயிருந்தேன், கம்பெனி போயிட்டனால இந்த நான் இந்த நானூறு முந்நூற்றம்பது ரூபாயை நீங்கள் வச்சுக்கோங்க, இதை அண்ணன்ட்ட கொடுத்துருங்கன்னாரு.
ம்.
அப்போ தான் நினச்சேன், எப்போ உன்னுடைய பணி உனக்கு உள்ள இதை நீ கொண்டு வந்து காமிச்சிட்ட அப்படின்னு அந்த முந்நூற்றம்பது ரூபாயை வாடகையை வாங்கி அதுக்கப்புறம் ஜாமானெல்லாம் ரெடி பண்ணி, அப்போ விளக்கு இந்த ரேடியோ செட்டில் ஒன்றுமே கிடையாது, விளக்கு விளக்கு எல்லாரும் வீட்டிலேருந்து கொண்டு வந்துருவாங்க.
ம்.
அப்படின்னா அதுக்கப்புறம் வாராங்க, ஆறு மணிக்கு எல்லோரும் வந்துட்டாங்க. நான் அதுக்குள்ளே பிரசாதம் ரெடி பண்ணி பூ ரெடி பண்ணி எல்லா அலங்காரம் ரெடி பண்ணி ரெடி பண்ணோன்னே அப்படிப்பட்ட ஒரு சக்தியான அவர் அவர் வந்து அவர் மனசில் என்ன நினைக்கிறாரோ அது அப்படியே நமக்கு அந்த அருள்வாக்கு கிடைக்க நம்ம என்ன நினைக்குமோ அவர்கிட்ட கோரிக்கை வைக்கமோ அப்படி உடைய வேணுவனகுமாரர் அது ஒரு சக்தியான நமக்கு உடைய வேணுவனகுமாரர்.
ம்.
அதனால அந்த வேலு சூரசம்ஹாரனுடைய பண்ணக்கூடிய சக்தியான விரதம் இருக்கக்கூடிய ஆலயம். அதனால் அவர் நம்மளை கைவிடலை. நம்மளும் இந்த இடத்துல இந்த ஆலயத்தை நல்ல நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம்.
வளர்ந்துருச்சு, நீங்க நல்ல நிலைக்கு வளர்ந்துட்டீங்க. ஐயாவை சந்திச்சது ரொம்ப நன்றி, வாழ்த்து சொன்னாங்க. VELAN TV சார்பாகவும் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.